அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான பஞ்சமி தீப வழிபாடு தேய்பிறை பஞ்சமி ஆடி மாதத்தில் என்று வருகின்றது. எந்த நேரத்தில் தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஆடியோ போகிறது மூலம் ஒரு அறிவிப்பு. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண நெருக்கடிகளும் நீங்கி உங்கள் சமுதாயத்திலேயே நம்பர் 1 கோடீஸ்வரனா நீங்கள் வாழ ஆசைப்படுறீங்களா? எந்த பூஜையும் இல்லாமல், எந்த வழிபாடும் இல்லாமல், எந்த விரதமும் இல்லாமல் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக 16 தந்திர எந்திர வித்தையை சொல்லித்தரப்போகிறோம். ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி கடவுளினுடைய தந்திர எந்திர வித்தை. இந்த குழு 11 நாள் செயல்படும். 16 வித்தை சொல்லித்தரப்போகிறேன். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் பிரத்யேகமாக தனித்தனியாக எழுத்து வடிவ சக்தி ரூபத்தையும் சொல்லித்தரப்போகிறேன். இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். தேய்பிறை பஞ்சமி ஆடி மாதத்தில் என்று வருகின்றது. 13/8/2025 ஆடி 28 புதன்கிழமை காலையில் 8:39க்கு பஞ்சமி தேதி ஆரம்பித்து 14ஆம் தேதி காலை 6:24 வரை பஞ்சமி தேதி இருக்கின்றது. நமது வீட்டில் தேய்பிறை பஞ்சமி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டும். அந்த ஒரு மணி நேரம் எது அப்படின்னா 13ஆம் தேதி மாலை 6:45 7:45 வரை அல்லது இரவு 8:45 9:45 வரை இந்த ஒரு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு மணி நேரத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் தீபம் ஏற்றணும். எப்படி ஏற்றணும்? உங்கள் வீட்டு பூஜரையில் வராகி அம்மாவோட சிலை அல்லது அம்மாவோட படம் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்பாக தீபம் ஏற்றுங்க. படம் இல்லை சிலை இல்லைன்னா பரவாயில்ல, தீபம் மட்டும் ஏற்றுங்க. வராகி அம்மாவோட சிலை வச்சிருக்கவங்க ஆடி மாத தேய்பிறை பஞ்சமியில் குங்கும அபிஷேகம் அம்மாவுக்கு பண்ணுங்க. அளப்பரிய நன்மைகள் அம்மா உங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க. இந்த பஞ்சமி தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு சின்ன நாற்காலி தயார் பண்ணிக்கோங்க. நாற்காலி தயார் பண்ணி அதை பூஜையில் வைத்து ஒரு சிறிய தட்டு அதுக்கு மேலே வாசனை பூக்கள் பரப்பி அதற்கு மேலே ஒரு விளக்கு. ஏன் நாற்காலி வைக்க சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த விளக்கை வலம் வந்து வணங்க வேண்டும். அதனால தான் தனியாக ஒரு நாற்காலி. சாமி எங்களால் பூஜை அறையில் நாற்காலி போடுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா ஹாலில் கூட நாற்காலி போட்டு தீபம் ஏற்றுங்க, எந்த தவறும் கிடையாது. அவ்வாறு தீபம் வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். ஒருவேளை அது இல்லை அப்படின்னா நெய் ஊற்றிக்கோங்க அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மந்திரசக்தி தீப எண்ணெய் வேணாலும் சரி, வரலட்சுமி பூசு மஞ்சள் வேணாலும் சரி, ஆனந்த ஒளி அன்னசேவா சத்து மாவு உங்களுக்கு வேணும்னாலும் சரி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செஞ்சு வாங்கிக்கலாம். ஆடி ஆஃபர் இப்போ போயிட்டுருக்கு. இவ்வாறு தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக ஏதாவது ஒரு கிழங்கு வகையில் நெய்வேத்தியமாக வைத்து முதல்ல அந்த தீபத்தின் சுடரொளியை ஒரு நிமிஷம் பாருங்க. பார்த்துட்டு ஓம் வராகி தாயே போற்றிவோம் அப்படின்னு ஒரு 3 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு மீண்டும் அந்த தீபத்தின் சுடரொளியை நீங்கள் பார்க்கும் பொழுது அம்மாவோட தரிசனம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு அந்த விளக்கை 9 முறை வலம் வாங்க. 9 முறை வலம் வந்து வணங்கி நீங்கள் இந்த பஞ்சமி தீப வழிபாட்டை செய்யணும். அப்படி வலம் வரும் பொழுது ஓம் வராகி தாயே போற்றிவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வலம் வந்து அதன் பிறகு மீண்டும் தீபச்சுடரொளியில் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு உங்கள் பஞ்சமி தீப வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. 1 மணி நேரம் இந்த தீபம் எரியட்டும். 1 மணி நேரம் கழித்த பிறகு தீபத்தை குளிர வைத்து எதை எதை எங்கே எடுத்து வைக்கணுமோ அங்கே வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த வழிபாட்டை, இந்த தீப வழிபாட்டை பகிர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா நல்லதும் கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும், ஏமாந்த பணம் திரும்பி வரும், அடமான கடன் சரியாகும். அதே மாதிரி குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, சண்டை சச்சரவு நீங்கும், உங்களை புரிஞ்சிக்க முடியாதவங்க புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவாங்க. இப்படி பல நன்மைகள் கிடைக்கும் ஆடி மாத தேய்பிறை பஞ்சமியில வராகி அம்மாவை வழிபாடு செஞ்சா. சரிங்களா? இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற நவராத்திரி தவற விட்டுறாதீங்க. இந்த வருடம் நவராத்திரிக்கு எப்படி பூஜை பண்ணணும்னு நம்ம சேனல்லே தெளிவாக பதிவு கொடுத்துருவேன். இந்த வருடம் நவராத்திரிக்கு நவ துர்க்கைகளின் அருளும் நவ தேவிகளின் அருளும் நீங்கள் பெற 18 மூலிகைகளை முறைப்படி மூலிகை சாபம் நீக்கி காப்பு கட்டி எடுத்து தூபமாக்கி 9 பாக்கெட்டுகளாக நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாக்கெட்டில் இருக்க தூபத்தை கொண்டு நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டணும். நவ மூலிகை தூப செட்டு அறிமுகப்படுத்தியிருக்கேன். இந்த நவ மூலிகை தூப செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் ஒரு அற்புதமான சலுகையாக ஒரு தனி வாட்ஸ்அப் குழு அவங்களுக்காக உருவாக்கி அந்த வாட்ஸ்அப் குழுவில் இந்த வருஷம் நவராத்திரிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரகசிய வழிபாட்டை சொல்லித்தரப்போகிறேன். இந்த நவமூலிகை தூப செட்டு வேணா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.